இது போயிட்டு இப்போ காலையில் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டைமு 6 மணி ஆக போகுது. எப்படிப்பா 6 மணி ஆக போகுது. தஞ்சாவூர் போகலாம். நீங்கள் வந்து தஞ்சாவூர் ஒரு 60 கிலோமீட்டர்னு சொன்னாங்க. சரி காலைல போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு 6 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். டைம் கரெக்டாக 6 ஆக போகுது, கிளம்பிட்டோம். மேக்ஸிமம் ஒரு 1, 1.15 ஹவரில் போயிடுவோம். காலைல சூரிய உதயம் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். சென்னையில் எங்கே பார்க்குறது? சூப்பராக இருக்கு. நான் டைம் 6:20, 6:20க்கு வெளில வந்துட்டாரு சூரியன். ஆனால் இங்கேருந்து ஒரு போர்டு கூட காணோம். தஞ்சாவூருக்கு தான் போகிறோமான்னு தெரியல. இந்த ரூட்டே சுத்தமாக போர்டே காணோம்.
34 கிலோமீட்டர்.
இன்னும் 34 கிலோமீட்டரா? கரெக்டு தானே ரூட்டு? ஓகே, இன்னும் 34னா ஒரு 7 மணிக்குள்ளே போயிடுவோன்னு நினைக்கிறேன். ஆனால் ரூட் ரொம்ப காலியாக தான் இருக்குது. சூப்பராக இது ஓட்டுறதுக்கு. ஆனால் இந்த ட்ரிப்பு யோசிக்கவே இல்லை. திடீர்னு இது மாதிரி கேமரா வந்தது. திடீர்னு சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக முன்னாள் நைட்டு தான் ஃபிக்ஸ் ஆச்சு. டக்கு டக்குன்னு கொஞ்சம் இது வண்டியிலையும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. ஒரு செயின்ஸ் பாக்கெட்டு நம்ம கேரளா போயிட்டு வந்துட்டு வண்டியை எதுவுமே தொடலை, அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தேன். செயின்ஸ் பாக்கெட்டு, அப்புறம் பேட்ரி சுத்தமாக இல்லாமல் இருந்தது. அப்பப்போ தள்ளி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதையும் இது ரெண்டுத்தையும் மட்டும் மாற்றிட்டோம். எப்பயும் போல எங்கள் மாமா தான் மாற்றி கொடுத்தாரு. அது மாற்றி கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக காற்றுலாம் செக் பண்ணி நைட்டு வச்சுட்டு காலைல கிளம்பி வந்து நேன்ட்டோம். அப்படிதான் முடிவாச்சு. இது பிளானும் இல்லை, எதுவுமே இல்லை. திடீர்னு கிளம்பி வந்து நேன்ட்டோம். ஆனால் சூப்பராக இது. நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து இதை பார்த்துட்டு வரலாம்னு நினச்சோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் 32, கும்பகோணம் 66, நாகப்பட்டினம் 115. தஞ்சாவூருக்கு இன்னும் 32 கிலோமீட்டர் தான் இருக்குது. போயிடலாம் தஞ்சாவூர் பெரிய கோயில். அதே மாதிரி இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நாங்கள் யோசிக்கவே இல்லை. திடீர்னு வந்தோம். வந்துட்டு அங்கேருந்து இங்கே வந்து ஃப்ரெண்டோட அவங்க அக்கா இருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கே லஞ்ச் முடிச்சுட்டு அங்கேருந்து அவங்க சித்தி வீட்டுக்கு வந்து அங்கே தங்கிட்டு அப்படியே பக்கத்துலேயே கோயில் இருக்குன்னாங்க, உச்சிப்பிள்ளையார் கோயில் சூப்பராக இருக்குது. நேற்று ஈவினிங் போயிருந்தோம் உச்சிப்பிள்ளையார் கோயில், அருமையாக இருந்தது. அதை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அவங்க மார்க்கெட்டில் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டு நைட்டு வந்து அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்கள் அப்படியே லைட்டாக இல்லை வெளில சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. பரோட்டா, சிக்கன் ரைஸ் அது இதுன்னு சாப்பிட்டு வந்து படுத்தது தான். படுத்துட்டு படுத்த உடனே தூங்கிட்டோம். திருப்பியும் காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்து தஞ்சாவூர் பிளான். இந்த பிளான் திடீர் திடீர் திடீர்னு நடக்குது எல்லாமே. ஆனால் பக்காவாக இருக்குது. நம்ம கரெக்டாக தஞ்சாவூர் உள்ள வந்துட்டோம். இங்கேருந்து பெரிய கோயில் பாருங்க, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வந்துருச்சு. தஞ்சாவூர் உள்ள வந்துட்டோம். இங்கே வந்து பெரிய கோயில் 7 கிலோமீட்ரு, அரண்மனை 9 கிலோமீட்ரு வந்துட்டோம். இந்த லெஃப்ட் ஒரே ஸ்ட்ரைட்டு இதை போட்டு பாருங்க. புதிய பேருந்து 1.5 கிலோமீட்ரு, பெரிய கோவில் 7 கிலோமீட்ரு. இங்கே வந்து தஞ்சாவூர் கரெக்டாக வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 42. காரில் வந்துட்டோம் உள்ள. அடுத்தது 7 கிலோமீட்டர் போகல, 7 மணிக்கு கரெக்டாக அங்கே போயிடலாம். ஃப்ரீயாக இருக்கு, ஒரு மனுஷன் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு. அதே மாதிரி இங்கே நம்ம சென்னையில் சிட்டி பஸ் மட்டும்தான் ஓடும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தனியார் பஸ் தான், ஏகப்பட்ட தனியார் பஸ் ஃபுல்லாகவே சிட்டிக்குள்ளேயே போகுது. திருச்சிலையும் சரி இங்கேயும் சரி. பாருங்க, அம்மா அடி பிரம்மாண்டமா இருக்கு.
ஒரு வழியாக பிரம்மாண்டமான தஞ்சாவூர் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே மற்ற பெரிய கோயிலை மாதிரிலாம் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு அதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு செக் பண்ணுறாங்க. கேமரா யூஸ் பண்ணால் எப்பயும் போல் சன்னிதானத்தில் யூஸ் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் கேமரா நாங்கள் ஃபுல்லாகவே இப்போ கேமரா தான் எடுத்தோம். வெளியில் ரொம்ப சிம்பிளாக இருக்குது இந்த கோயில். எல்லாரும் சாமி கும்பிட வராங்களோ இல்லையோ, இந்த கோபுரத்தை பார்க்கணுன்னே வராங்க போகுது. ஏன்னா 1000 வருஷம் முன்னாடி கட்டினதில்ல, அதனால் அந்த பிரம்மாண்டத்துக்கே வராங்க. வெளியில் பூக்கடை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாரும் வராங்க, ஃபுல்லாக சுற்றி தான் பார்த்துட்டு இருக்காங்களே கண்டி அந்தளவுக்கு சாமியை பார்க்கணும் அப்படின்லாம் வரதில்லை. அதே மாதிரி இங்கே தஞ்சாவூருக்கே உள்ள இதுலாம் அந்த தலையாட்டுற பொம்மை, அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா உட்டுலேயே செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாக உட் ஒர்க்கில் குழந்தைங்க விளாட்ற மாதிரி அதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இதே பார்த்திங்கன்னா நந்தி இங்கே ஒரே கல்லில் செஞ்சது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அது மட்டும் பிரம்மாண்டம் இல்லை, நந்தி பிரம்மாண்டம், கோயிலும் பிரம்மாண்டம், உள்ளே இருக்க சிவனும் செம்ம ஹைட்டு, அவரும் பிரம்மாண்டமாக இருக்குது. அதே மாதிரி பார்க்கிங்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. காரு, பைக்கு எல்லாமே பார்க்கிங்கும் ஈஸி. அதே மாதிரி க்ளீன், அவ்வளோ க்ளீனாக இருக்குது. பெருக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நாங்கள் இது ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே இது எதிர்க்க வந்து பேர்ட்ஸ் பார்க் ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. இதுக்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தான் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, tata.